Good evening students. இன்னைக்கு நம்ம நைன்த்து மேக்ஸில் அல்ஜீப்ரா தேர்ட் லெசனில் லாஸ்ட் எக்ஸசைஸ். இதுக்கப்புறம் இருக்கக்கூடியது நமக்கு கிராஃப் போர்ஷன்ஸ், சரிங்களா? ஸோ கிராஃப் ஜாமெட்ரி வடிவியல் பார்ட்டில் வரக்கூடியது. ஸோ அதனால் த்ரீ பாயிண்ட் நைனோட இந்த எக்ஸசைஸ் முடியுது. அடுத்த எக்ஸசைஸ் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம தேர்ஸ்டே கிளாஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு சின்ன எக்ஸசைஸ், நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கான்செப்ட் கூட. ஸோ பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படிங்கிறத பார்த்ததுக்கப்புறம் பாடத்துக்குள்ளே வந்துடலாம். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச டாபிக் தான், ஜிசிடி அப்படிங்கிறது. கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூங்க கடிந்து செயல். மலம் தெளிந்து எடுத்த செய் மலம் தெளிந்து எடுத்த செயல்களை துவண்டு விடாமல் காலம் தாழ்த்தாமல் செய்து முடிக்க வேண்டும். பொருட்பால் வினைத்திட்பத்துல அறுநூத்தி அறுபத்தி எட்டாவது குறள்ல திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனம் தெளிந்து நாம் எடுத்த செயல்களை துவண்டு விடாமல் காலம் தாழ்த்தாமலும் செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி என்னப்பா அது வந்து மனம் தெளிந்து எடுக்கக்கூடிய செயல்கள்? நம்ம ஒரு வந்து ஒரு நல்ல தெளிவான மனநிலையில நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ்ல ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ல சிக்ஸ்டி அவுட் ஆஃப் சிக்ஸ்டி வாங்குவேன்னு டிசைட் பண்ணிட்டேன். அப்ப அதுக்கான ஒர்க் நான் என்ன பண்ணணும்? இன்னையில இருந்தே நான் எப்ப டிசைட் பண்ணணும் அப்ப இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிடணும். எக்ஸாமுக்கு முதல் நாள் வரட்டும், அப்ப நம்ம படிச்சுக்கலாம், அப்ப நம்ம படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்தோம்னா என்ன பண்ணுவோம்? நமக்கு வந்து சிக்ஸ்டிக்கு ஃபார்ட்டி தான் வாங்குவோம். இதே நான் இன்னைக்கு டிசைட் பண்ணிட்டேன், இன்னைக்கு என்ன date, twenty seventh of October நான் டிசைன் டிசைட் பண்ணிட்டேன்னா எனக்கு ஃபிஃப்டீன்த் ஆஃப் டிசம்பர்ல எக்ஸாம் வரும். எனக்கு வந்து அதிகபட்சமா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு மேல டைம் இருக்கு. இங்க ஒரு நாலு நாள், அங்க ஒரு பதினஞ்சு நாள், நடுவில் ஒரு முப்பது நாள் எல்லாம் வந்து டைம் இருக்கு. ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ல நான் எல்லா சப்ஜெக்ட்லயுமே சிக்ஸ்டி அவுட் ஆஃப் சிக்ஸ்டி வாங்கணும்னு நான் டிசைட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா, ஃப்ரம் the டே என்னைக்கு நான் டிசைட் பண்ணனோ அன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி அந்த ஒர்க் என்ன பண்ண ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம கண்டினியூ பண்ணணும். நம்ம வந்து எடுத்துட்டோம், முடிவு எடுத்துட்டோம், டிசைட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஆஹ் இப்ப பண்ணிக்கலாம், அப்ப பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் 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 நாளைக்கு நாளைக்கு நம்ம யார் என்ன பதில் கேட்டாலும் நாளைக்கு சொல்றேன், நாளைக்கு எழுதிடுவேன், நாளைக்கு தரேன், நாளைக்கு ஹோம்ஒர்க் முடிச்சிடுவேன். பட் அந்த நாள் எந்த நாள்னு யாருக்குமே தெரியாது. நாளைக்கு திருப்பி வந்து மிஸ் கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவோம்? நாளைக்கு. ஓகே, அந்த நாளை அப்படிங்கிறது கடந்து போயிட்டே தான் இருக்கும். பட் அது இன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராது. ஸோ வந்து அந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் நம்ம தெளிவான மனதோடு எடுத்துட்டோம் அப்படின்னா அதை காலம் தாழ்த்தாம செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஓகே, இப்ப பாடத்துக்கு போலாம். ஜிசிடி, ஹெச்சிஎஃப், மீ போவா, மீ போக்கா எல்லாம் என்னது? எல்லாமே வந்து என்னது? Greatest common divisor, highest common factor, me பெரு பொது வகுத்தி.
ஸோ இது எல்லாமே வந்து நம்பர்ஸ்ல உங்களுக்கு தெரியும். நம்பர்ஸ்ல தெரியுமா? பன்னெண்டு இருபத்தி நாலு ரெண்டு நம்பர் இருக்கு. இதனுடைய ஃபேக்டர்ஸ் என்னென்ன எழுதுவோமா? ஒன்னு பன்னெண்டு பன்னெண்டு, ரெண்டு ஆறு பன்னெண்டு, மூணு நாலு பன்னெண்டு, நாலு மூணு பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு. இருபத்தி நாலுக்கு எழுதுறோமா? ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூவெட்டு இருபத்தி நாலு, ஆறு நாலு ஆறு இருபத்தி நாலு, ஆறு நாலு இருபத்தி நாலு, எட்டு மூணு இருபத்தி நாலு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி நாலு. So factors of the twelve and twenty four எழுதிட்டோம். இதுல ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் எது? டுவெல்லா? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் எது? பன்னெண்டா? Is it right or not? கரெக்டா இல்லையா? இப்போ நாற்பத்தி எட்டு இல்லையா? நாற்பத்தி எட்டு வேண்டாம், பன்னெண்டும் இருபத்தி நாலும் தான் நம்ம வச்சோம். ஒரே நிமிஷம், சிமுலேஷனுக்கு போயிடுறேன். போர்டில் பார்த்த சமயம் போட்டுடலாம். Twelve twenty four. Okay, சரி, என்னது டுவெல்லா? ஸோ ஹெச்சிஎஃப் ஜிசிடி அப்படிங்கிறது அதனுடைய ஃபேக்டர்ஸ், எந்தெந்த வாய்ப்பாடுகள்ல எல்லாம் இந்த நம்பர்ஸ் வரும் எழுதிடுவீங்க. எழுதினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? இதுல எது பெரிய ஃபேக்டரா இருக்கோ அதை எடுத்து போடுவோம். ஸோ இது வந்து நம்பர்ஸ்க்கு கொடுத்து, சரி, எனக்கு நம்பர்ஸ்க்கு கொடுத்தா நான் பண்ணிடுவேன். பாலினாமியல் பல்லுறுப்பு கோவையில் கொடுத்தா எப்படி நான் பண்ணுவேன்? அதை தான் இப்போ நீங்க இங்க பார்க்க போறீங்க இந்த சிமுலேஷன். ஒரே நிமிஷம். மூணு பல்லுறுப்பு கோவை கொடுக்குறாங்க. ஸோ மூணு பல்லுறுப்பு கோவையை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஹெச்சிஎஃப் கால்குலேட் பண்ண போறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாலினாமியல் என்ன? X squared plus fifteen x plus fifty. Second polynomial என்ன? X squared minus hundred. Third polynomial என்ன? X cube plus thousand. Okay, first polynomial நான் எடுத்துக்கிறேன். என்ன பண்றேன்னா ஃபேக்டரைசேஷன் பண்றேன். என்ன பண்றேன்? காரணிப்படுத்துறேன். காரணிப்படுத்துதல் நமக்கு தெரியுமா? Normal factorisation. So இரண்டு எண்களின் கூடுதல் மற்றும் இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் எடுத்துக்கொள்ளும் போது ஒரே எண் வர வேண்டும். ஸோ பத்து கூட்டல் அஞ்சு பதினஞ்சு, பத்து இன்டூ அஞ்சு ஐம்பது. So x square plus ten x plus five x. So நம்ம பிரிக்கும் போது இந்த பல்லுறுப்பு கோவை, இந்த பாலினாமியலுடைய ஃபேக்டர் Plus five. So second polynomial, second polynomial உடைய ஃபேக்டர்ஸ் என்ன? X squared minus hundred இருக்கு, A squared minus B squared. A squared minus B squaredக்கு என்ன plus B into A minus B. So அதுல பிரிச்சாச்சு. அடுத்தது தேர்ட் பாலினாமியல் வந்து A cube plus B cube ஃபார்முலால பிரிச்சுட்டாங்க. சரி, இப்போ இதுல x plus ten into x plus five, x plus ten into x minus ten, x plus ten into x squared minus ten x plus hundred இருக்கா? சரி, இப்போ இதுல ஹெச்சிஎஃப் எது வரும் அப்படின்னு நீங்க ஒரு அசம்ஷன் சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல ஹெச்சிஎஃப் எந்த நம்பராக இருக்கும், எல்சிஎம் எதுவாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் சொல்லுங்க. எக்ஸாக்டா சொல்லணுங்கிறது not mandate, ஒரு அசம்ஷன் தான். எக்ஸ் பிளஸ் டென்னு சொல்றீங்க, ஒரு சிலர் சொல்லியிருக்கீங்க, பாத்துருவோமா? Because X plus ten தான் ரிப்பீட்டடா வந்திருக்கு. Yes, it is the correct answer. L C M என்ன வரும்? எல்லாமே வந்துரும், பட் ரிப்பீட்டடா இருக்கிறது ஒன் டைம் தான் வரும். கரெக்டா? எல்சிஎம் என்னாச்சு? எல்லாமே வந்துடும், பட் ரிப்பீட்டடா இருக்கிறது ஒன் டைம் தான் வரும். கரெக்டா? ஸோ இதுதான்ப்பா G C D of the polynomial, H C F of the polynomial அப்படின்னு சொன்னாங்கன்னா இவ்வளவுதான். நம்பர்ஸ் வச்சு பண்றதுக்கு நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ வந்து நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பார்த்துட்டு வரோம், சாரி ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து பார்த்துட்டு வரோம். இதே வந்து பாலினாமியல்ல கொடுத்தாங்கன்னா எப்படி பண்ணுவோம் அப்படிங்கறத தான் நீங்க இங்க பாக்குறீங்க. அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி தான் வந்து நீங்க இப்ப பார்க்க போற கான்செப்ட். ஸோ இதுதான் வந்து த்ரீ பாயிண்ட் நைன் எக்ஸசைஸ்க்கான டாபிக். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. காரணிப்படுத்துதல் முறையில் மீபோவா காணுதல். கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கோவையும் காரணிகளின் பெருக்கல் பலனாக எழுதவும். பகு கோவைகளின் பொதுவான உயர்படி கொண்ட கோவையை மீபோகா. எது வந்து ஹையஸ்ட் காமன் ஃபேக்டரா இருக்கோ அதுதான் வந்து மீபோகா ஜிசிடின்னு எடுத்துக்கிறோம். ஸோ அதே தான் சேம் வந்து நம்ம பாலினாமியல்ஸ்லையும் பண்ண போறோம். எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் நைன்ல இருக்கக்கூடிய சம்ஸ் பார்த்துட்டு MCQ இன்னைக்கு டெஸ்ட் இருக்கு ஃபார் ALGEBRA லெசனுக்கு. சரிங்களா? ஸோ நான் லாஸ்ட் கிளாஸே சொல்லியிருந்தேன், இதையும் பார்த்துட்டு நம்ம வந்து எல்சி இது MCQ பார்த்துருவோம் இதோட சேர்த்தே அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம லாஸ்ட் டென் மினிட்ஸ் பண்ண போறோம். Ten questions. Find the G C D of the following அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. P to the power five comma P to the power eleven comma P to the power nine. Okay. So G C D of P to the power five, eleven, nine க்கு G C D என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா P to the power five தான். How?
How அப்படின்னு பாத்தீங்கன்னா p to the power five p to the power five ஆவே எழுதலாம். P to the power eleven p to the power five into p to the power four அப்படின்னு எழுதலாம். P to the power nine p to the power five into sorry six five plus six eleven five into p to the power four அப்படின்னு எழுதலாம். கரெக்டா? ஸோ இதுல எல்லாத்துலயும் காமனா வருது எழுது. கரெக்ட்டுங்களா? ஸோ அப்போ G C D of the G C D of p power five, p power eleven, p power nine is equal to p power five. இது நம்ம பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். சரிங்களா? எஸ், இதுல second subdivision four x cube y cube z cube. So G C D of four x cube one into four x cube. Y cube is equal to one into y cube. Z cube is equal to one into z cube. So therefore G C D equal to one. Okay வா? Therefore G C D என்ன? one. Is it right? Yes. அடுத்தது third subdivision. nine a square b squared c cube comma fifteen a cube b squared c to the power four. சரியா? இப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா nine a squared b squared c cube எடுத்துக்கோங்க. ஸோ மூணு இன்டூ மூணு ஒன்பது இல்லையா? A squared b squared c cube. பதினஞ்சு a cube b squared c to the power four. மூணு இன்டூ அஞ்சு பதினஞ்சு. A squared into A into B squared into C cube into C. So three three common, A squared A squared common, B squared B squared common, C cube C cube common. So அப்ப இதனுடைய ஆன்சர் என்ன? G C D is equal to Three a square b square c cube. ஓகேவா? Yes. Sixty four x to the power eight comma two forty x to the power six. Okay, sixty four x to the power eight எப்படி பிரிக்கலாம் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு, x to the power six into x to the power two. இருநூத்தி நாற்பதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருநூத்தி நாற்பது x to the power six, ரெண்டு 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 நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு. டிவிஷன் போட்டுடலாம், ஈஸி. நூத்தி இருபது ரெண்டால பிரிச்சிங்கன்னா அறுபது, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டால பிரிச்சிங்கன்னா முப்பது, திருப்பி ரெண்டால பிரிச்சா பதினஞ்சு, பிரிச்சா அஞ்சு, அஞ்சால பிரிச்சா ஒன்னு. கரெக்டா? அப்போ four two into three into five into x to the power six. So அப்போ இந்த நாலு ரெண்டு ரெண்டுலையும் common, x to the power six x to the power six ரெண்டுலையும் common, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. அப்போ sixty four x to the power eight comma two forty x to the power six உடைய G C D is equal to sixteen x to the power six. ஓகேங்களா? அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே. சரி, இப்போ இதுல பேலன்ஸ் த்ரீ சப்டிவிஷன் நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. செகண்ட் கொஸ்டின் நான் வந்து ஒர்க் அவுட் பண்றேன். செகண்ட்ல மொத்தம் எவ்வளோ சப்டிவிஷன்? ஆறு. ஸோ அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட், எல்லாமே இதே மாதிரி தான், same problems. Two x plus five into five x plus two. So இது எப்படி எழுதணும்னா two x plus to one into two x plus five.
five x plus two is equal to one into five x plus two. So therefore G C D is equal to one. ரெண்டுலயும் காமனா வரக்கூடியது ஒன். சரிங்களா? எஸ். இப்போ இதுல ரெண்டாவது subdivision, again subdivision, a to the power m plus one comma a to the power m plus two comma a to the power m plus three. So a power m plus one அப்படிங்கிறத a power m into a power one எழுதலாமா? Yes. A power m plus two அப்படிங்கிறத a power m into a power one into a power one. Yes. A power m plus three is equal to a power m into a power one into a power one into a power one. எழுதலாமா? Yes. So G C D is equal to a power m, a power m, a power m, a power one, a power one, a power one. அப்ப இது என்னாச்சு? A power m into a power one, that is equal to a to the power m plus n. Base சேமா இருந்து பவர்ஸ் வேறையா இருந்தா பவர்ஸ் என்ன பண்ணுவோம்? ஆட் பண்ணுவோம். அந்த கான்செப்ட் படி இதை ஆட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? எஸ். இதுல மூணாவது subdivision, two a squared plus a comma four a squared minus one. இப்போ two a squared plus a is equal to, இதுல ரெண்டுலயும் எது காமனா இருக்கு? ஏ காமனா இருக்கு, வெளில எடுத்துருங்க. ஸோ அப்போ உள்ள என்ன இருக்கும்? டூ ஏ பிளஸ் ஒன் இருக்குமா ஃபர்ஸ்ட் டேர்ம்ல? ரெண்டாவது டேர்ம்ல four a squared minus one இருக்கு. இதுலயும் எது காமனா இருக்கு? காமனா இருக்கா? இது இன்னொரு மெத்தட்ல கூட எழுதலாம். Four a squared minus one ஸ்கொயர்னு எழுதிட்டீங்கன்னா two a squared minus one square. Okay, so இது வந்து ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் பி ஸ்கொயர்ல இருக்கு, a plus b into a minus b. ஓகேவா? சரி, இப்போ இந்த டேர்ம்ல டூ ஏ பிளஸ் ஒன், இந்த டேர்ம்ல two a plus one. Therefore G C D is equal to two a plus one.
ஓகேங்களா? Yes, done. அடுத்தது நாலாவது subdivision. Three a squared comma five b cube comma seven c to the power four. இதுல ஆப்வியஸா வந்து ஒன் தான் வரும். G C D is equal to one. ஓகேங்களா? எஸ். அஞ்சாவது கணக்குல x to the power four minus one comma x squared minus one. சரிங்களா? சரி, x to the power four minus one equal to x whole squared minus one அப்படின்னு இதை பிரிக்கலாம். So a squared minus b squared, இது வந்து a squared plus one into a squared minus a plus b into a minus b. A இருக்கக்கூடிய இடத்துல x squared இருக்கு. சரிங்களா? எஸ். இப்போ இது again x squared minus one squared அப்படிங்கிறது திருப்பியும் வந்து a plus b into a minus b, x squared plus one as it is அப்படியே விட்டுடுவீங்க. இது a squared minus b squared வரும்போது x plus one into x minus one. So இது x to the power four minus ஒன்னுக்கு, x squared minus ஒன்னுக்கு a squared minus b square. சரிங்களா? X plus one into x minus one. Okay, இதை a square minus b squareல இருக்கு a plus b into a minus b. So இந்த டேர்மும் இந்த டேர்மும் ஈக்குவலா இருக்கா? So G C D is equal to x plus one into x minus one. Okay, அஞ்சாவது சப்டிவிஷன் முடிஞ்சது. லாஸ்ட் கணக்கு in this exercise, a cube minus nine a x squared comma a minus three x the whole squared. So a cube minus nine a x squared is equal to a வை வெளியில எடுத்துட்டீங்கன்னா a squared minus three x squared அப்படின்னு ஆயிடும். ஓகேவா? ஸோ அப்போ a into a plus b into a minus b. ஓகேவா? So a minus three x the whole squared அப்படின்னு இருக்கா? அதை வந்து a minus three x into a minus three xன்னு எழுதலாமா? எழுதலாமா? எஸ். இப்போ G C D என்ன சொல்லுங்க? A minus three x? Yes, correct, exactly. So இதோட இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சுது. நான் இப்போ உங்களுக்கு M C Q question share பண்றேன். ஸோ அதுக்கு எல்லாரும் ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா?
Ninth standard maths, lesson algebra. The G C D of x to the power four minus y to the power four and x squared minus y squared is dash. X to the power four much to the, minus y to the power four மற்றும் x squared minus y போவா என்பது dash. Option one, x power four minus y power four. Option two, x squared minus y squared. Option three, x plus y the whole squared. Option four, x plus y the whole power four. என்ன ஆன்சரோ? ஈஸி, ரொம்ப ரொம்ப easy. Question number two. The G C D of any two prime numbers dash. G C D of any two prime numbers is dash. இரண்டு பகா எண்களின் மீப்போவா dash. Option one, minus one. Option two, zero. Option three, one. Option four, two. G C D of any two prime numbers is dash. இரண்டு பகா எண்களின் மீப்போவா. Question number three. Which of the following is not a linear equation in two variable? கீழ்காண்பனவற்றில் எது நேரிய சமன்பாடு அல்ல? Option one, ax plus by plus c is equal to zero. Option two, zero x plus zero y plus c is equal to zero. Option three, zero x plus by plus c is equal to zero. Option four, ax plus zero y plus to zero. Which of the following is not a linear equation in two variable? Which condition does satisfy the linear equation ax plus by plus c is equal to zero? Ax plus by plus c is equal to zero என்ற சமன்பாட்டினை எந்த நிபந்தனை நிறைவு செய்யாது? Which condition does not satisfy the linear equation ax plus by plus c is equal to zero? Option one, a is not equal to zero, b equal to zero. Option two, a equal to zero, b not equal to zero. Option three, a equal to zero, b equal to zero, equal to zero. Option four, a not equal to zero, b not equal to zero. Question number five. If two comma three is a solution of equation two x plus three y is equal to k, then value of k is dash. two x plus three y is equal to k என்பதன் தீர்வு ரெண்டு கமா மூன்று எனில் k win மதிப்பை காண்க. Option one, twelve, option two, six, option three, zero, option four, thirteen.
Question number six. Degree of the constant polynomial is dash. மாறிலி கோவையின் படி dash. Option one three, option two two, option three one, option four zero. Degree of the constant polynomial is dash. மாறிலி கோவையின் படி dash. A question number seven. A cubic polynomial may have maximum of dash linear factors. முப்படி பல்லுறுப்பு கோவைக்கு அதிகபட்சம் டேஷ் நேரிய காரணிகள் இருக்கலாம். Option one one, option two two, option three three, option four four. முப்படி பல்லுறுப்பு கோவைக்கு அதிகபட்சம் எத்தனை நேரிய காரணிகள் இருக்கலாம்? If x minus three is a factor of p of x, then the remainder is dash. X minus மூன்று என்பது p of x இன் ஒரு காரணி எனில் மீதி dash. Option one three, option two minus three, option three p of three, option four p of minus three. X minus மூன்று என்பது p of x இன் ஒரு காரணி எனில் மீதி dash. Which of the following has x minus one as a factor? X minus ஒன்று என்பது dash இன் ஒரு காரணி. two x minus one, option two three x minus three, option three four x minus three, option four three x minus four. Which of the following has x minus one as a factor? Last question. If P of A is equal to zero, then x minus A is a dash of P of x. Divisor, quotient, remainder, factor. P of A is equal to zero எனில் x minus A என்பது P of x இன் ஒரு வகுத்தி, ஈவு, மீதி, காரணி. P of A is equal to zero எனில் x minus A என்பது P of x இன் ஒரு வகுத்தி, ஈவு, மீதி, காரணி. If P of A is equal to zero, then x minus A is a dash of P of x. Divisor, quotient, remainder, factor. So totally ten questions. ten questionsக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன் நான். ஸோ இதோட நமக்கு அல்ஜீப்ரா அப்படிங்கிற லெசன் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் இயர் தான் இனி அல்ஜீப்ரா நம்ம பார்ப்போம். நான் டென்த் ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் இதனுடைய கண்டினியூட்டி ஃபுல்லாகவே நிறைய உங்களுக்கு நெக்ஸ்ட் இயருக்கு வரும். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம அஞ்சாவது பாடம் புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் இன்னைக்கு கிளாஸ் வரைக்கும் பார்த்ததுல அல்ஜீப்ரால ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நம்ம ரிவிஷன் டைம்ல கூட ரிவிஷன் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்து நீங்க சாட் செஷன்லயோ ஆர் ஆடியோ வீடியோ எதுல வேணாலும் கேட்கலாம், ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம நியூ லெசன்ல மீட் பண்ணலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.